வணக்கம், இது உங்க வெப்துனியா சினி பாப்கார்ன். இன்றைய சினி பாப்கார்ன் நிகழ்ச்சியில பாகுபலி 2 the conclusion trailer முறியடித்த சாதனைகளை பார்க்கலாம். வியாழன் அன்று வெளியிடப்பட்ட பாகுபலி 2 ட்ரெய்லர் வீடியோ ரஜினிகாந்த் நடித்த கபாலி படத்தின் ட்ரெய்லரை முறியடித்து சாதனை படைத்துள்ளது. பாகுபலி 2 ட்ரெய்லர் வியாழன் காலை ஆந்திராவில் உள்ள தியேட்டர்களில் வெளியானது. இணையத்தில் மாலை 5 மணிக்கு வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் காலையிலேயே தமிழ் பதிவு ட்ரெய்லர் இணையத்தில் வெளியானது. எனவே வேறு வழி இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலையாள மொழிகளில் கூறிய நேரத்திற்கு முன்பாகவே ட்ரெய்லர் வீடியோவை படக்குழுவினர் வெளியிட்டனர். இப்படத்தின் ட்ரெய்லர் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. பல சினிமா ரசிகர்கள் இதனை பாராட்டி வருகிறார்கள். இந்நிலையில் பாகுபலி 2 ட்ரெய்லர் வீடியோ வெளியான 5 மணி நேரத்திலேயே யூடியூபில் 50 லட்சம் பேர் பார்த்து ரசித்துள்ளனர். 8 மணி நேரத்தில் 1 கோடியை தாண்டியது. தற்போது வரை 2 கோடிக்கு மேற்பட்டவர்கள் அந்த வீடியோவை பார்த்து ரசித்துள்ளனர். இதற்கு முன்பு ரஜினி நடிப்பில் வெளியான கபாலி பட டீசர் வெளியான 22 மணி நேரத்தில் 50 லட்சம் பேர் பார்த்ததுதான் சாதனையாக இருந்தது. அதை 5 மணி நேரத்தில் பாகுபலி 2 ட்ரெய்லர் வீடியோ முறியடித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 5 கோடி பேர் பார்வையிட்டுள்ளனர். இதன் மூலம் அதிக முறை பார்க்கப்பட்ட இந்திய திரைப்பட ட்ரெய்லர் என்ற சாதனையை படைத்துள்ளது. இது குறித்து இப்படத்தை வழங்கும் பிரபல இயக்குனர் கரண் ஜோகர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய சினிமாவில் ஒரு ட்ரெய்லர் வீடியோ வெளியான 5 மணி நேரத்தில் 50 லட்சம் பேரால் பார்க்கப்பட்டது இதுதான் முதல் முறை என கூறப்படுகிறது. இது குறித்து இயக்குனர் ராஜமௌலி ட்விட்டரில் கூறியதாவது: அனைவருக்கும் எனது கோடான கோடி நன்றி. பாகுபலி 2 ட்ரெய்லர் வெளியான 1 மணி நேரத்தில் உலகளவில் ட்ரெண்டிங் ஆனது மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார். SS Rajamouli இயக்கத்தில் Prabhas, Rana, Anushka, Tamannaah, சத்யராஜ், ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் நடிப்பில் தமிழ், ஹிந்தி, மலையாளம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் பாகுபலி 2 உருவாகி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூலித்து பல சாதனைகளை படைத்த பாகுபலி படத்தின் முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகம் அதிக வசூல் படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.